வணக்கம் நண்பா. ₹1,00,000 சேமிக்கணும். கேட்டாலே பெரிய டார்கெட்டா தெரியுதுல்ல. ஆனா நான் இதுல ஏதாவது சிறப்பா ஒண்ணுமே செய்யல. என் மாத சம்பளம் 24,000. இதுதான் ஆரம்பம். நான் என்ன பண்ணேன் தெரியுமா? முதல் விஷயம், ஒரு திட்டம் போட்டேன். அதாவது எவ்வளவு செலவு போகுது, எவ்வளவு மிச்சம், எதையெல்லாம் குறைக்கலாம், எதுல தான் நேர்மையா செலவழிக்கணும். எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ரெண்ட் பிளஸ் ஃபுட் கண்டிப்பா கட்டாயம் வேணும். ரிசார்ஜ் பிளஸ் டிராவல் கட்டுப்பாட்டோட செஞ்ச. Entertainment buying apps dot online order நிறுத்திட்டேன். நான் ஏதாவது வாங்குறதுக்கு முன்பா ஒரு கேள்வி கேட்டேன். இது இப்பவே தேவையா? இப்ப வாங்கலன்னா என்ன ஆகும்? அப்பதான் உண்மையான மாற்றம் வந்துச்சு. அதே சமயம் ஒரே வருமானத்திலிருந்து சைடு இன்கம் பண்றதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சேன். யூடியூப் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் போடுறேன். ஆனா இதுல எனக்கு வருமானம் இல்லை. நான் சேமித்த பணத்தை சிறு சிறு பங்குகளில் முதலீடு பண்ணேன். இது மட்டுமல்ல, இன்னும் சில விஷயங்களும் பண்ணேன். எல்லாத்துலயும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். ஒரு நாள் 100 வந்தது, அடுத்த மாசம் 1000 வந்தது. சின்ன சின்ன முயற்சியால ஒரு வருடத்துல நான் 1,00,000 சேமிச்சேன். நீங்களும் பண்ணலாம். ஆரம்பம் ஒரு சிறிய திட்டமிடல் தான். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல PDF download link கொடுத்திருக்கேன். அதை எடுத்து பார்த்துக்கோங்க. இது போல சந்தேகங்களுக்கு தீர்வும் பயணத்துக்கு உந்தலும் தரும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Skill shift Tamil. மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதுவே ஒருத்தருக்கு பயனாக இருக்கலாம்.